Saroja Samayalல Kondai Kadalai வச்சு kulambu எப்படி வைக்கணுங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ நான் வந்து இதில் ஒரு டம்ளர் Kondai Kadalai எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா நம்ம அல கழுவி அரித்து, அதில் கல் இருந்தாலும் இருக்கும்ல, அதனால் அரித்து அதுக்கப்புறம் நம்ம அதை குக்கரில் அவிய போடணும். இந்த Kondai Kadalaiயை நம்ம குக்கரில் அவிய போடணும். இதுக்கு ஒரு செம்பு தண்ணி ஊற்றியாச்சு. இது ஒரு அஞ்சு விசில் வர்ற வர நல்லா அதை அவியணும். அஞ்சு விசில் வந்தவுடனே எடுத்துருவேன். ஒரு எலுமிச்சம்பழ உருண்டை அளவு புளி நனைய வச்சுருக்கிறேன். அப்புறம் கத்திரிக்காய், தக்காளி பழம், முருங்கைக்காய், ரெண்டு துண்டு தேங்காய் வெட்டி வச்சுருக்கிறேன் அரைக்கிறதுக்கு. அது கூட அரைக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், வெங்காயம், பொடி வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு பத்து வெங் வெங்காயம் போல் உரித்து வச்சுருக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு, சிறிதளவு மஞ்சள் பொடி, மூணு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு உளுந்தம் பருப்பு தாளிக்கிறதுக்கு வெட்டி வச்சுருக்கிறேன். நம்ம எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி பார்ப்போம். நல்லா மையாக அரைச்சி வச்சாச்சு. இனிமேல் நம்ம kulambu கூட்டலாம். ஏற்கனவே கடலை நல்லா வந்துட்டு இனிமேல் நம்ம வந்து kulambu கூட்டலாம். இனிமேல் நம்ம வந்து kulambu கூட்டலாம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நம்ம குக்கர் பாத்திரத்தில் அவிச்சு வச்சுருக்க கடலையை இதில் கொட்டுவோம். கடையில் கொட்டியாச்சு. கடலை இதில் கொட்டியாச்சு. இனிமேல் நம்ம இதில் காய்கறி சேர்க்கணும். இனிமேல் இதில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இனிமேல் நம்ம கெட்டி வச்சுருக்கிற காய்கறிகளை இதில் சேர்க்கணும். சேர்த்தாச்சு. இன்னும் மசாலா சேர்ப்போம். இனிமேல் எல்லா மசாலாவையும் சேர்ப்போம். வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இனிமேல் தேங்காய் தேங்காய் போட்டாச்சு. புளி மட்டும் இப்போ ஊற்றக்கூடாது. புளி வந்து கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் வேக வெந்த பிறகு தான் நம்ம புளி வந்து ஊற்றணும். இப்போ புளி ஊற்றக்கூடாது. நல்லா எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணணும். இந்த காய்கறிகளில் அந்த மசாலா எல்லாம் நல்லா பிடிக்கும். போட்டாச்சு. இனிமேல் நம்ம இதை வந்து மூடி வச்சிடணும். இனிமேல் நம்ம இதை வந்து மூடி வச்சிடணும். மூடி வச்சாச்சு. பாருங்கள், நல்லா வந்துட்டு. இனிமேல் நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருப்போம்ல, அதை இதில் ஊற்றலாம். புளி தண்ணி இதில் ஊற்றியாச்சு. இனிமேல் இந்த புளி தண்ணி கூட சேர்ந்து இது நல்லா மிக்ஸ் ஆகும். இந்த புளி தண்ணி கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி குழம்பு நல்லா வற்றும். அதுக்கப்புறம் தான் தாளிக்கணும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா ரெடி ஆயிட்டு. இனிமேல் நம்ம குழம்ப தாளிச்சிடலாம். இனிமேல் நம்ம குழம்ப தாளிப்போம். எண்ணெய் ஊற்றணும். இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுப்படி நல்லா ஊற்றுறேன். வெங்காயம் நல்லா நிறம் மாறிட்டு, வெங்காயம் நல்லா நிறம் மாறியாச்சு. இனிமேல் நம்ம தாளிச்சதை அதில் ஊற்றிடலாம். சமையலில் சுவையான கொண்டை கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Saroja Samayalukku subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. Thank you.